Hi friends, welcome to Relax Recipes. கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்ல கிறிஸ்பியான french fries வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, விதவிதமான ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. எல்லாமே நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். french fries பண்ணுறதுக்கு நீல வகை உருளைக்கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. உருளைக்கிழங்குல சில வகையில் கொஞ்சமாக இனிப்பு சுவை இருக்கும். இனிப்பு சுவை பிடிக்கிறவங்க அந்த மாதிரி உருளைக்கிழங்கு வாங்கிக்கோங்க, இல்லது நார்மல் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. முதல்ல தோலெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். french fries ஒரே சைஸாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டாப் அண்ட் பாட்டமை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அதெல்லாம் கட் பண்ண போகிறது இல்லைங்க. நார்மலாக வந்து சைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும், அதாவது அந்த ஹைட்டு முன்ன பின்ன இருந்தாலுமே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீல வாட்டில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப பருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சைஸில் எடுத்துக்கணும். முதல்ல எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பவுல் நிறைய கூல் வாட்டர் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ண பீசஸ் எல்லாம் அதில் போட்டு வச்சுக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டு வைக்கணும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்குல உள்ள ஸ்டார்ச் எல்லாம் கொஞ்சம் போகணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணையில் நல்ல கிறிஸ்பியாக வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வடித்து எடுத்துடலாம். நல்லா குளிர்ந்த தண்ணியில் அஞ்சு நிமிஷம் போட்டு வடித்த பிறகு நல்ல சூடான தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வைக்கணும். தண்ணி நல்ல சூடாக இருக்கணும். ஆனால் இதை போட்டு கொதிக்க விட்டுறக்கூடாது, அடுப்பில் வச்சு வேக வைக்கக்கூடாது. தண்ணியை தனியாக பவுலில் ஊற்றிட்டு அந்த சூடான தண்ணியில் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், உருளைக்கிழங்கு பீஸ் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வெந்துடும், ரொம்ப வெந்துடும். ரொம்ப வெந்துட்டுன்னா அந்த french fries டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ இதையும் நல்லா வடித்து எடுத்துடலாம். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கூல் வாட்டர், அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஹாட் வாட்டர் வடித்து எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் உணரணும். அதாவது ரொம்ப கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் ரொம்ப ட்ரையாலாம் ஆக வேண்டாம். லைட்டான மேலே ஒரு லேசான ஒரு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி உணர விட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்க போகிறோம். உப்பு வந்து நம்மளுடைய விருப்பம் தான். உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு நம்ம அந்த french fries பொரித்த பிறகு அதில் வந்து உப்பு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிட்டால் கூட டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி உப்பு போடாமல் தான் மாவு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏ அந்த பீஸை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து லைட்டாக ஒரு கோட் மாதிரி படிஞ்சிருக்கணும். இது உங்களுக்கு கரெக்டான பதம். இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து பொரிப்பீங்க அப்படின்னா இன்னுமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கணும். ஏன்னா இந்த அளவு நாலு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது நம்ம உடனே பொரிக்கிறதுக்கு தான். இந்த அளவு போட்டு வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இலகி கொடுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா கார்ன்ஃப்ளவர் போட்டு தான் ஸ்டோர் பண்ணிக்கணும்.
இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு french fries பொரிச்சிக்கலாம். French fries ரொம்ப நேரத்துக்கு அந்த மொறுமொறுப்போடு அப்படியே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும். முதல்ல வந்து நம்ம உருளைக்கிழங்கு பீஸ் எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம். அதாவது அது வெந்துடும், ஆனால் மொறு மொறுன்னு ஆகாது, அந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எவ்வளோக்கான பொரிக்கணுமோ அவ்வளோத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பொரித்து எடுத்துட்டு ஃப்ளேமை நல்லா கூட்டி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானாக்கா அந்த ஹை ஃப்ளேம்லேயே நம்ம அந்த வெந்த உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள், முக்கால்வாசி பொரித்து எடுத்து வச்சுருக்கோமே, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்த உடனே ஒரு கோல்டன் கலர் வந்துடும். சட்டுன்னு இது பொரிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம டபுள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நேரத்துக்கு அந்த மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிட்டு இப்போ இதை எடுத்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாக்கில் உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லது பெப்பர், இடித்த மிளகு கூட தூவிக்கிட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.